கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது அறிமுக காலை.
துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா? உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள். 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இணைந்த செல்வங்கள் வீரர்களும் தங்களுக்கான காலையும் சிறந்த காலை. தவறு தவறு. மணப்பாறை ஒன்றிய அண்ணே மாட்டில் உரிமையாளர் உள்ள போங்க, பேரிகார்டு கொண்டு போங்க. மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது அறிமுக காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று தீர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே மஞ்சுவிரட்டு என்றாலே மஞ்சுவிரட்டுக்கு ஒரு தனி சிறப்பு பெயரை பெற்ற கண்டிப்பட்டியை சேர்ந்த நேற்றைக்கு நேற்றை குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் குணசேகரன் அவரது காலை. அக்காலை அடக்குவதற்கு பணக்குடியை சேர்ந்த பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களும் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர் சாமி அவர்களது அறிமுக காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். எவ்வளவு வேணாலும் சவுண்டிக்கலாம், வெட்டி சுண்டி உட்கார்ந்து இருக்க கூடாது. 4 நம்பர். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா? திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்தி நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, வீரர்கள் இயக்கமா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காணக்கூடிய காலை திண்டுக்கல் மாவட்டம் செட்டியப்பட்டி குணசேகர்.
குணசேகரன் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ வெறியநாயகி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அதனை தொடர்ந்து நரியங்குடி மூர்த்தி அவர்கள் கொம்பன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மேலவளவு அழகாபுரி ஸ்ரீ வேட்டைப்புலி ஐயனார் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்று பல்வேறு மாவட்டங்களில் பங்கு பெற்று சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு தனி சிறப்பை பெற்ற பனங்குடி பெரிய நாயகம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டம் தேனிப்பட்டி குணசேகரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? திண்டுக்கல்.
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் சென்னிப்பட்டி குணசேகரன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி பெரிய நாயம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் குணசேகரன் அவர்களது ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் முடிப்போம் என்கின்ற பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை செம்மனூர் கிராம பொதுமக்களின் வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்க. ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க பாப்போம். மழையும் கம்முன்னு இருக்கு, மக்களும் கம்முன்னு இருக்கீங்க. எங்க ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க பாப்போம். கை தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு.
என்னது? ஏன்? ஆ சொல்லு, என்னாச்சு?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா? ஓட்டி எங்க மாத்திரம் ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டம் சென்னிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்திரம் ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எக்ஸ் விவசாய சங்கத்தினுடைய தலைவர் தெய்வ ஆண்டவன் 101 201 சிறப்பு பரிசு. எத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, பழங்குடியா செடி பட்டியா, பெரிய காரியம்மன் குழுவா குணசேகர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நாளைக்கு சிறந்த வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, எங்க வந்துருவோம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நரியங்குடி மூர்த்தி அவர்களது காளை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்ற ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலவளவு அழகபுரி பட்டி ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, எங்க மாத்திரம் தூர கைதை உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தாய்மார்கள் காலைல வேகமா தண்ணி இப்ப தொடங்கி போச்சு. எங்க ஜோர கை தட்டுங்க பாப்பா. தாய்மார்கள் சவுண்ட் மட்டும் கை தட்டல யாரா? ஒரு அக்கா விசில் அடிக்க முயற்சி பண்றாங்க, வரமாட்டேங்குது, சவுண்ட் வரல. எங்க மாத்திரம் தூர கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கண்டரமாணிக்க நாட்டைச் சேர்ந்த நரியங்குடி மூர்த்தி அவர்கள் கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது. நம்பர் 2 இங்க வாங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பட்டமங்கல நாடு.
அப்ப தம்பி
கேட்டு பின்னாடி போங்க தம்பி. ரெண்டாம் நம்பர் தம்பி கேட்டு பின்னாடி போங்க. நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பட்டமங்கல நாடு. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு. சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு நரியங்குடி மூர்த்தி அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் காக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலவளவு அழகாபுரி பட்டி ஸ்ரீ வேட்டைக்குடி ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
அப்ப
தம்பி இந்த டீம் போடுங்க, எந்திரிச்சு மாடு வண்டி சொல்லுங்க தம்பி. உட்காருங்க தம்பி. சீக்கிரம் என்ன சிறப்பா நல்லா போயிட்டு. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்துருவோம்? தூர கைதி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் காக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு நரியங்குடி மூர்த்தி அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் காக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலவளவு அழகாபுரிப்பட்டி ஸ்ரீ வேட்டைக்குடி ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் அண்ணன் மூர்த்தி அவர்களது ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் முடிப்போம் என்கின்ற வேட்டை காளி வேட்டை புலி ஐயனார் வீரர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மேலூர் சரணன் பொன்னம்மாள் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அது காலை அடக்குவதற்கு திருமுகாணிப்பட்டி SPG இணைந்த செல்வர்கள் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே சிறப்பான முறையிலே 12வது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்று கொண்டிருக்கக்கூடிய கல்லல் ஒன்றியம் பட்டமங்கலம் நாடு நரியங்குடியைச் சேர்ந்த மூர்த்தி அவரது கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. எப்படி முன்னே பிடித்து பரிசு தொகை வென்றுவோம், வென்று செல்லுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலவளவைச் சேர்ந்த அழகாபுரிப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீ வேட்டைப்புலி ஐயனார் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, நரியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, மேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா, மூர்த்தி அவரது கொம்பன் காளையா, வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்களா? வெல்வது யார், வெல்ல போவது யார், வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பார்க்கிறோம்? காலை என்ன செஞ்சா காலை பாத்திரம் பாத்திரம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பார்க்கிறோம்? பாத்திரம் பாத்திரம். நரியங்குடியை சேர்ந்த மூர்த்தி அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, மேலவளவை சேர்ந்த அழகாபுரிப்பட்டி வேட்டைப்புலி ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். போட்டினா இதுலையா போட்டி? காலையும் சிறந்த காலை. தவறுகள், தவறுகள், தவறுகள். காலையா, காலையர்களா, காலையா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். எப்படி மாட்ட விடுங்க.